VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் மிக தீவிரமாக இருக்கும், மிக கடும் போட்டி நிலவணும் மட்டும் தெரியுது. அதற்கு காரணம் நடிகர் விஜய் அவர்களுடைய வருகையும் ஒன்று அப்படின்றதுல ஒரு மாற்று கருத்தை கிடையாது. ஆனால் நடிகர் விஜய் அவர்களுடைய எதிர்காலம் என்பது அவர் எடுக்கக்கூடிய ஒற்றை முடிவுல இருக்கு. ஏன்னா கூட்டணி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்சியை ஆரம்பிக்கும் போதே அவருடைய மாநாட்டுல மிக தெளிவுபடுத்தி விட்டார், கூட்டணிக்கு யாருனாலும் வரலாம். அப்பனாக்க கூட்டணியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில விஜய் இருக்கிறார். தனித்து நின்று வெற்றி பெற முடியாது என்பது நடிகர் விஜய் அவர்களுக்கு மிக தெல்ல தெளிவாக தெரிந்திருக்கிறது. அப்போ நடிகர் விஜய் எடுக்கக்கூடிய அந்த ஒற்றை முடிவு அவருடைய அரசியல் வாழ்க்கையே புரட்டி போடக்கூடியதாக இருக்கும் நிச்சயமா. ஏன்னா நடிகர் விஜயை விட மிகப்பெரிய ஜாம்பவனாக இருந்த நடிகர் விஜயகாந்த் அவர்கள் மிக தீவிரமாக அரசியல் களத்துக்குள்ள வந்தவர். அவர் வந்தப்போ ஒரு மிகப்பெரிய தேவை இருந்தது. தனிச்சு நின்று தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிச்சாரு. பிறகு கூட்டணிக்கு வந்தாரு. கூட்டணியில இருந்து எதிர்கட்சி அந்தஸ்து வரைக்கும் வந்தாரு. அடுத்த முதல்வர் அவர்தான் அப்படின்ற ஒரு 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 கருதுகோள் தமிழ்நாடு முழுவதும் இருந்தபோது அவர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவர் அந்தங்க விழ ஆரம்பிச்சாரு. தேமுதிக விழ ஆரம்பிச்சது. இன்னைக்கு எந்த இடத்துல இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனுடைய கட்சியினுடைய வாக்கு வங்கி எந்த இடத்துல இருக்குன்னு தெரியும். இன்னைக்கு அவரை போன்ற நடிகர் விஜய் அவர்களும் ஒரு சரியான நேரத்துல அரசியல் களத்துக்குள்ள வந்திருக்காரு. ஆனால் அவர் பல வாய்ப்புகளை இழந்தும் இருக்கிறாரு. அப்ப அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு, கூட்டணி வைக்க போறாரா அல்லது தனிச்சு நிக்க போறாரா? சரி, தனித்து நின்னா என்ன நடக்கணும் முதல்ல பாத்திரலாம். ஒருவேளை ரவீந்திரன் துரைசாமி போன்ற அரசியல் விமர்சகர்லாம் நடிகர் விஜய் அவர்கிட்ட நீங்க தனிச்சு நில்லுங்க, உங்க வாக்கு வங்கியை நிரூபிங்க, உங்களுடைய பலத்தை காட்டுங்க, அப்பதான் அடுத்த தேர்தல்ல உங்களுக்கு சீட்டு நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்திரன் துரைசாமி போன்ற அரசியல் புரோக்கர்கள் எல்லாம் ஆலோசனை சொல்றாங்க நடிகர் விஜய் அவர்களுக்கு. சரி, அவர் தனித்து நின்றார் என்றால் அது யாரினுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும்? அந்த கேள்வி இருக்குல்ல. நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரும்போதே அந்த மாநாட்டுல மிக தெள்ள தெளிவாக சொல்லிட்டார், நான் திமுக கழகத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு, பாசிச பாஜகவை எதிர்க்கிறேன், அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உறுதியாக தெரிஞ்சிடுச்சு திமுகவை எதிர்க்க போறாரு, பாஜகவை எதிர்க்க போறாருன்னு. இந்த பக்கம் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. அப்போ அவருடைய வாக்கு வங்கியை வந்து திமுக கூட்டணியை உடைக்க போவது கிடையாது. அப்போ திமுகவை எதிர்த்து அரசியல் செஞ்சா திமுகவுக்கு எதிரில் இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகளை தான் இவர் பெறுவார், திமுகவுக்கு எதிரான வாக்குகளை தான் இவர் பெறுவார். அப்போ திமுகவுக்கு எதிரான வாக்குகள் எங்க இருக்குது? பாஜக கிட்ட இருக்கு, நாம் தமிழர் கிட்ட இருக்கு, அதிமுக கிட்ட இருக்கு.
இந்த மாதிரி எதிர் முகாமில் இருக்கக்கூடிய கட்சிகள்கிட்ட இருக்கு. அப்ப அந்த வாக்குகளையே வாங்குறதால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லையே. அப்போ திமுகவுக்கு எதிர திமுகவை வீழ்த்தணும்னா திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பெறக்கூடாது, திமுகவுக்கு எதிரான வாக்குகள் அத்தனையும் ஒருங்கிணைக்கணும். அதுதான் திமுகவை வீழ்த்தும். அப்ப ஒருவேளை நடிகர் விஜய் அவர்கள் தனித்து நின்றாரே ஆனால் ஐந்து முனை கூட்டணி ஏற்படும். ஒரு பக்கம் அதிமுக, ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் சீமான், ஒரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் விஜய். இந்த ஐந்து முனை கூட்டணி யாரை வெற்றி பெற வைக்கும்? திமுகவை தான் வெற்றி பெற வைக்கும். திமுகவுக்கு சாதகமாகத்தான் அந்த முடிவு இருக்கும். சரிங்க, நடிகர் விஜய் ஒருவேளை அவர் தலைமையில கூட்டணி வருவாங்கன்னா நிச்சயம் வரமாட்டாங்க. நடிகர் விஜய் அவர்கள் பலம் நிரூபிக்கல, நிரூபிக்காத ஒருவரை நம்பி யாரும் வரமாட்டாங்க. அப்ப இவர் தான் வேற யாருக்கிட்டையாவது கூட்டணிக்கு போகணும். விசிகா கூட வராது, நாம் தமிழர் கூட இப்ப பகையாகி போச்சு, நாம் தமிழரும் வரமாட்டாங்க, அது தெளிவாயிடுச்சு. அப்ப நடிகர் விஜய் அவர்கள் தான் கூட்டணிக்கு போகணும். இந்த பக்கம் சீமான் கிட்ட போக முடியாது, கேட்ட முடியாச்சு. ஆஹ் பாஜக கிட்ட போக மாட்டாரு. பாஜகவை தன்னுடைய கொள்கை எதிரியாக நடிகர் விஜய் அவர்கள் முன்னிறுத்தி விட்டார். அப்ப இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு அதிமுக தான். அப்ப அதிமுகவினுடைய கூட்டணி, நடிகரும் விஜயும் அதிமுகவினுடைய கூட்டணியும் ரெண்டும் ஒண்ணு சேர்ந்தா திமுகவை வீழ்த்திவிடும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் திமுகவிற்கு மிகப்பெரிய தலைவலியை, மிகப்பெரிய டஃப் ஃபைட்டை இவர்களால் நிச்சயம் கொடுக்க முடியும். ஒருவேளை வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, மிக பிரகாசமான வாய்ப்பு இருக்குது வெற்றி பெறுவதற்கும். நடிகர் விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணியில் இணைந்தால், ஒருவேளை இந்த கூட்டணி உறுதியாக அமைந்தால் விசிகா வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நடிகர் விஜய் அவர் கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் இணைந்தால். சரிங்க, இப்ப கூட்டணி இணைவதால விஜய்க்கு என்ன பயன்? இப்ப தனிச்சு நின்னாக்க ரவீந்திரன் துரை சொல்ற மாதிரி வாக்கு வங்கி நிரூபிக்கலாங்களே. அப்ப அடுத்த எலெக்ஷன், அடுத்த அஞ்சு வருஷம் வரைக்கும் விஜய் வந்து இங்க உழண்டுகிட்டு தான் இருக்கணும், கட்சியை தான் கட்டமைச்சுக்கிட்டு இருக்கணும். அடுத்த அஞ்சு வருஷத்துலயும் இவரால் ஆட்சி பிடிக்க முடியுமானா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. நாம ரசிகர் மனப்பான்மையில் நாம என்னாலும் பேசலாம், ஆனா கலை அரசியல் கலை யதார்த்தம்னு ஒண்ணு இருக்கு. நான் ஒன்னும் அரசியல்ல வந்து அப்படியே பழந்துன்னு கொட்டப்பட்டவன் கிடையாது. என்னை விட மிகப்பெரிய ஜாபவான்கள்லாம் இருக்கிறாங்க, என்னை விட மிகப்பெரிய அரசியல் விமர்சகர்கள்லாம் இருக்காங்க. ஆனா என்னுடைய பார்வையை நான் சொல்றேன், நாம யோசிச்சு பார்ப்போமே. நடிகர் விஜய் அவர்கள் ஒருவேளை இந்த இதுல தனித்து நின்னு வாக்கு வங்கி நிரூபிச்சு அடுத்த இதுல கூட்டணி போறதுக்கு இந்த நீண்ட கால இடைவெளி இருக்குல்ல, இந்த நீண்ட கால இடைவெளி இருக்கவே கூடாது. அரசியல்ல பொறுத்த வரைக்கும் தப்பு, சரியான முடிவோ தவறான முடிவோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள எடுத்தே ஆகணும். அந்த காலகட்டத்துக்குள்ள எடுக்காததால தான், அந்த குறிப்பிட்ட முடிவை குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள எடுக்காததால் தான் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வராமலே அரசியலிருந்து ஓய்வு பெற்று விட்டார். புரியுதுங்களா? அப்போ நடிகர் விஜய் அவர்கள் சிறிதும் காலதாமதம் பண்ணக்கூடாது. ஒருவேளை இவரு அதிமுக கூட கூட்டணி வைத்தார் என்றால் ஒரு முப்பது சீட்டு கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், அதுல இருபது தொகுதியில எம்எல்ஏ ஜெயிச்சா கூட, எப்படி இருபது தொகுதி எம்எல்ஏ ஜெயிச்சா கூட கூட்டணிக்கு மிகப்பெரிய பலமா இருக்கும் அது. அந்த இருபது தொகுதி எம் எம்எல்ஏக்களும் சட்டமன்றத்துக்குள்ள உள்ள போய் திமுகவை தூக்கி துவதவன் துவைச்சா எப்படி இருக்கும் பாருங்க. அஞ்சு வருஷம் நீங்க வெளியில நின்னு ஆஹ் வெளியில நின்று அரசியல் செய்ய போறீங்களா, அல்லது அஞ்சு வருஷம் நீங்க சட்டமன்றத்துக்கு உள்ள புகுந்து அரசியல் கட்சியினுடைய கண்களில் விரலை விட்டு ஆட்ட போறீங்களா? இதை நடிகர் விஜய் தான் முடிவு பண்ணணும். இதுல ரெண்டு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. வாக்கு வங்கியை நிரூபிச்சுட்டு தான் கூட்டணிக்கு போகணுமா, வாக்கு வங்கியை நிரூபிச்சு தான் அரசியலுக்கு போகணுமா, அல்லது வாக்கு வங்கி அரசியலை நிரூபிக்காமலே அரசியலில் இருக்கலாமான்னு ரெண்டு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்களோட வழி அவர்களோட ஸ்ட்ராட்டஜி ஒண்ணு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் திருமா அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி ஒண்ணு. இதை ராமதாஸ் ஸ்ட்ராட்டஜி, திருமா ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம் நாம. இதுல ராமதாஸ் ஸ்ட்ராட்டஜினா என்னன்னாக்க, தனித்து நின்று வாக்கு வங்கியை நிரூபிக்கணும், நிரூபிச்சதுக்கு அப்புறம் பெரிய கட்சிகளோடு பேரம் பேசணும். இங்க பாரு, எனக்கு இவ்வளவு வாக்கு வங்கி இருக்கு, இதை நான் நிரூபிச்சிருக்கேன், இந்த வாக்குகள் உனக்கு அப்படியே டிரான்ஸ்பர் ஆகும், நான் உன் கூட கூட்டணி வச்சா நீ வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசுறது ராமதாஸ் அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி. திருமா அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னாக்க, இது ரொம்ப ஸ்மார்ட் மூவ். இந்திய அரசியல்ல எந்த ஒரு அரசியல் கட்சியும் பண்ணாத ஒரு மூவ் என்னன்னாக்க, இதுவரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் நின்று அவர்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிச்சது கிடையாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லாத மிகப்பெரிய கூட்டணி இருக்காது. பாமக ஒரு அணியில் இடம்பெற்றால் அதற்கு நேர் எதிர் அணியில் விசிக இடம்பெறும். இது தமிழக அரசியல் கால நிலவரம். எல்லா தேர்தலையும் போய் பாருங்க. ஒரு தேர்தலில் ராமதாசும் திருமாவர்களும் ஒன்றாக நின்றார்கள். அந்த தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தார்கள். அப்போ ராமதாஸ் எந்த அணியில இடம்பெறாரோ அதற்கு நேர் எதிர் அணியில திருமா இருப்பார். அப்ப திருமா ஸ்ட்ராட்டஜி என்னன்னாக்க, நாம அரசியல் களத்துக்குள்ள வாக்கு வங்கியை நிரூபிச்சுதான் அரசியல் செய்யணும்ன்ற அவசியமே கிடையாது அப்படின்றத உடைச்சது திருமா. அவரு அந்த வாக்கு வங்கி அரசியல் நிரூபிக்காமலே இவர் இல்லாமல் கூட்டணி கட்சி தேர்தல் சந்திக்க முடியாது என்ற நிலையை உருவாக்கி இருக்கார்ல, அதுதான் திருமா ஸ்ட்ராட்டஜி. இந்த பக்கம் ராமதாஸ் ஐயா அவர்கள் தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிச்சு பேரம் பேசுறாரு, இந்த பக்கம் தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்காமலே பேரம் பேச முடியுன்றதை இவர் நிரூபிச்சிருக்காரு. அப்போ விஜய் அவர்களுக்கு வந்து காலம் கிடையாது, அதிக காலம் கிடையாது, அதிக நேரம் கிடையாது. அப்போ விஜய்க்கு ரொம்ப ஷார்ட்டா கை கொடுக்க போகுது திருமா ஸ்ட்ராட்டஜி தான். இப்போ இவர் வாக்கு வங்கி நிரூபினா கூட மிகப்பெரிய பலம் என்பது ஒண்ணு இருக்குதுன்னு தமிழகத்துல இருக்க எல்லா அரசியல் கட்சிக்கும் தெரியும். குறிப்பா திமுகவுக்கு தெரியும். திமுக உளவுத்துறையை வைத்து ஒவ்வொரு இடங்களாக நடிகர் விஜய் அவர்களுடைய செல்வாக்கு என்னன்னு எல்லாம் சர்வே பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் வாக்குகளை நடிகர் விஜய் அவர்களுக்கு இருக்கு, வாங்குவார். எட்டு சதவீதம் வாக்குகள் வாங்குவார். இது மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்பர்மேஷனா இருக்கும். அப்போ இவரு அதிமுக கூட சேரும் பொழுது நிச்சயம் வலுப்பெறும். ஏன்னா அவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்து அதிமுகவை விமர்சிக்கல, இது வரைக்கும் திமுகவை விமர்சிச்சிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டணி வந்து இயல்பாக இருக்கும். அப்ப நடிகர் விஜய் அவர்கள் அதிமுகவோட கூட்டணி வச்சு ஒரு முப்பது சீட் வாங்கி அதுல ஒரு இருபது சீட்டு ஜெயிச்சா கூட இருபது எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்குள்ள உள்ள போனாங்கன்னா அந்த இருபது எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றாலே வரக்கூடிய வாக்கு சதவீதமே ஒரு எட்டு பத்து சதவீதம் வந்துடும். அதை வச்சே அடுத்த தேர்தலில் ஒரு அறுபது சீட்டு கேட்கலாம், எழுபது சீட்டு கேட்கலாம். வெற்றி பெற்று துணை முதல்வர் இந்த எலெக்ஷன்லயும் ஆகலாம், இல்ல அடுத்த எலெக்ஷன் துணை முதல்வர் ஆகலாம். அப்போ நீங்க வாக்கு வங்கி நிரூபிக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் வீணாக்க போறீங்களா, அல்லது இதுலயே வெற்றி பெற்று ஒரு மெகா கூட்டணியில் இணைந்து வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர்களை முதல் தேர்தலிலே பெற்று, ஏன்னா பதினஞ்சு வருஷமாக கட்சி நடத்தி இது வரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட ஆக துப்பு இல்லாம நடிகர் சீமான் அவர்கள் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது வந்த தேர்தலிலேயே முதல் தேர்தலிலே ஒரு இருபது முப்பது எம்எல்ஏக்களோட நீங்க சட்டமன்றத்துக்குள்ள போய் ஆஹ் எதிர்கட்சி அரசியலை செஞ்சு அடுத்த தேர்தலில் அதை இன்னும் அதிகரிக்க போறீங்களா? அஞ்சு வருஷத்தை இழக்க போறீங்களா, இல்ல அஞ்சு வருஷத்தை அதிகரிக்க போறீங்களா? அஞ்சு வருஷத்துல கட்சியை டபுள் மடங்கு ஆக்க போறீங்களா? என்ன பண்ண போறீங்க அப்படின்றதுதான் மிக மிக முக்கியம். அப்ப நடிகர் விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த முக்கியமான முடிவு, இந்த தேர்தலில் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவு அவர்களுடைய கட்சியினுடைய எதிர்காலத்தை வெகுவாக முன்னெடுத்து செல்லும் அல்லது பாதிக்கும். அப்ப நடிகர் விஜய் முன்னாடி இருக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு ஸ்ட்ராட்டஜி தான். ஒண்ணு, இந்த தேர்தலில் தனித்து நின்று திமுக வெற்றிக்கு உதவி தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கிறது. அப்படி இல்லைனாக்க திருமா ஸ்ட்ராட்டஜி, அதிமுக கூட கூட்டணியில இருந்து ஒரு இருபது முப்பது எம்எல்ஏக்களோட சட்டமன்றத்துக்குள்ள நுழைந்து அடுத்த எலெக்ஷன்ல அதை இருபது முப்பது நாற்பது ஐம்பதா மாற்றுவதற்கான வேலையை பண்றது. இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜி தான் அண்ணன் நடிகர் விஜய் அவர்கள் முன்னாடி இருக்கு. இந்த ரெண்டுத்துல எதை அவர் தேர்ந்தெடுக்க போறாருன்றது அவருடைய கைகள் தான் இருக்கு. காலம் தான் அதற்கு பதில் சொல்லும். என்னுடைய பார்வையை நான் வைக்கிறேன். ஏன்னா நான் ஒன்றும் மிகப்பெரிய அரசியல்வாதி கிடையாது, மிகப்பெரிய அரசியல் விமர்சகர்களும் கிடையாது. ஆனா யோசிச்சு பார்க்கும்போது இந்த ரெண்டு பிராக்டிக்கல் வழியை தவிர வேற எதுவுமே நடிகர் விஜய் முன்னாடி கிடையவே கிடையாது. அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே, நடிகர் விஜய் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்க போறாரு, என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போறாரு, அது அவரை எந்த இடத்தை நோக்கி கொண்டு போக போகுது, தாவேகாவினுடைய எதிர்காலம் என்ன, தாவேகாவை நம்பி வரக்கூடிய ஏதேனும் மாற்றம் நடந்து விடாத கூடா நடந்து விடாதா அப்படின்னு எண்ணக்கூடிய இந்த லட்சக்கணக்கான தமிழக இளைஞர்களுடைய எதிர்காலம் என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.